பறவைகளின் அரசனும் பகவான் விஷ்ணுவின் வாகனமுமான கருடாழ்வார் பெரிய திருவடி என்று போற்றப்படுகிறார். வானத்தில் கருடன் வட்டமிடுவதைக் காண்பதை சுப சகுனமாக கருதப்படுகிறது. பக்திக்கு இலக்கணமாக திகழும் கருடனை வணங்கினால் அனைத்து விதமான தோஷங்களும் விலகி வாழ்வில் வெற்றி உண்டாகும். தன் தாயான வினதையின் அடிமைத்தனத்தை நீக்குவதற்காக தேவலோகம் சென்று அமிர்த கலசத்தையே கொண்டு வந்தவர் கருடன். அவரின் இந்த வீரச் செயலையும் தாய்ப்பாசத்தையும் கண்ட திருமால் அவரை தன் வாகனமாக ஏற்றுக்கொண்டார். கருடனின் கதை பக்தி மற்றும் தர்மத்தின் வலிமையை நமக்கு உணர்த்துகிறது. ஓம் தத்புருஷாய வித்மஹே சுபர்ணபக்ஷாய தீமஹி தன்னோ கருட பிரசோதயாத். இந்த சக்தி வாய்ந்த கருட காயத்ரி மந்திரத்தை தினமும் உச்சரிப்பவர்களுக்கு மனபயம் நீங்கும், விஷ ஜந்துக்களால் ஏற்படும் தோஷங்கள் விலகும், கருடாழ்வாரின் அருள் பரிபூரணமாக கிட்டும்.